சர்க்கரை ஆலை முன்பு கிராமப்புற மாணவர்கள் பயன்பெற கலைஞர் நூலகம் திறப்பு விழா அமைச்சர் MRK Panneerselvam திறந்து வைத்தார். DHARMAPURI மாவட்டம் palacode கூட்டுறவு சர்க்கரை ஆலை முன்பு கலைஞர் நூற்றாண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கலைஞர் நூலக திறப்பு விழா முன்னாள் அமைச்சர் பழனியப்பன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஒன்றிய செயலாளர்கள் Muniyappan, MMVD Gopal, PK Anbazhagan, பேரூராட்சி தலைவர் PK Murali, ஊராட்சி மன்ற தலைவர் ஆனந்தன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சிக்கு இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர் ஹரிபிரசாத் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி கலைஞர் நூற்றாண்டு நினைவு நூலகத்தை திறந்து வைத்து பேசியவர், சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் என அனைத்து தரப்பினரும் இந்த கலைஞர் நூலகத்தை பயன்படுத்தி தங்களின் அறிவு திறனை விரிவாக்கம் செய்து கொண்டு வாழ்வில் முன்னேற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. மணி, மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் AV Kumar, மாநில மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய பேரூர் கழக செயலாளர்கள், தலைமை செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், சார்பு அணி அமைப்பாளர்கள் உள்ளிட்டோர் என பலரும் கலந்து கொண்டனர்.